அதாவது ஹதீஸ்களை வந்து இமாம் அல்பானி(ரஹி) அவர்கள் தஸ்ஹீ பண்ணியிருப்பாங்க, சஹி ஆக்கியிருப்பாங்க. இப்போ சில ஹதீஸ்களுக்கு கீழே வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, சஹஹு அல்பானி, அல்பானி இமாம் அவர்கள் இதை சஹி என்று சொன்னார். அது எந்த அடிப்படையிலன்னு கேட்குறாங்க. ஹதீஸ் கலையின் விதியின் அடிப்படை. சரிங்களா? இமாம் அல்பானி(ரஹி) அவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு முஹத்திஸ், ஹதீஸ் கலை அறிஞர். ஹதீஸ் கலை அறிஞருடைய தகுதி என்ன? அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இப்போ நம்ம படிக்கக்கூடிய ஹதீஸ் கலையின் ஆழ அகலங்களை கற்றறிந்தவராக இருப்பார். முதல் விஷயம். அடுத்ததாக அவர்களுக்கு அஸ்மாவு ரிஜால் தெரியும். அஸ்மாவு ரிஜால் என்றால் அறிவிப்பாளர்கள் யார், அவருடைய வரலாறுகள், அவருடைய பெயர்கள் என்ன, தந்தை பெயர் என்ன, குறிப்பு பெயர் குனியா என்ன, அவர் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள், அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அவர் நம்பகமானவராக இருந்தாரா, அவரை குறித்து சமகாலத்து அறிஞர்கள் அல்லது பிற்காலத்து அறிஞர்கள் என்ன விமர்சனங்கள் முன்வைத்தார்கள் என்கிற அந்த ஜரஹவத்தாதில் என்று சொல்லக்கூடிய அந்த கலையை பற்றிய ஞானம் அவர்கள்ட்ட இருக்கும். இப்போ அந்த கலையில் ஆழ்ந்த ஞானம் பெற்ற ஒரு அறிஞர் தான் யார்? இமாம் அல்பானி(ரஹி) அவர்கள். ஹதீஸ் கலையில் மிகப்பெரிய பாண்டித்யம். இந்த சமகாலத்தில் வாழ்ந்த முஹதீஸ்களில் பல முஹதீஸ்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, சமகாலத்தில் நிறைய பேர் இருக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவர்களில் எல்லோரிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தனித்துவமாக தெரிந்த ஒரு அறிஞர் தான் யாரு? இமாம் அல்பானி(ரஹி) அவர்கள். அப்போ அந்த அடிப்படையில் அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல ஹதீஸ்களை அவர் ஆராய்ச்சி செய்து அவருடைய சிலசத்து ஹதீசு சஹியா லைஃபா வல் மௌதுவா என்பது மொத்தம் வந்து 19 வால்யூம் அந்த கிதாபு. எத்தனை வால்யூம்? 19 வால்யூம் அந்த கிதாபு. சரிங்களா? அவ்வளோ பெரிய தொகுப்பை என்ன செஞ்சிருக்காங்க, பெருந்தொகுப்பை ஹதீஸுகளுக்காக வேண்டிய ஆய்வு செஞ்சு அவர் எழுதியிருக்கிறாங்க. அதை தாண்டி அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல தொகுப்புகளை தொகுத்திருக்கிறாங்க. தஹ்ரீஜ் ஜாமி சாஹிர் எழுதியிருக்கிறாங்க, ஜாமில் கபீர் எழுதியிருக்கிறாங்க, அதாவது தஹ்ரீஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோன்று வேறு பல கிதாபுகள். சரிங்களா? சொந்தமாக எழுதின கிதாபுகள் வேறு இருக்குது. தஹ்ரீஜ் பண்ணது, தஹ்ரீஜ்னு சொன்னால் ஹதீஸ்களை ஆய்வு செய்யறது, அதற்கென்று அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல கிதாபுகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. இமாம் முந்திரி அவருடைய தர்ஹீபு தர்ஹீப் என்கிற அந்த நூலுடைய தஹ்ரீஜ் பண்ணியிருக்கிறாங்க. மிஷ்காத்துல் மசாபி தஹ்ரீஜ் பண்ணியிருக்காங்க. சுனன்கள் எல்லாமே, சுனன் அபுதாவுது, சுனன் நசை, சுனன் இப்னு மாஜா, சுனன் திர்மிதி, இப்படி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த எல்லா கிதாபுகளையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தஹ்ரீஜ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா கிதாபுகளும் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆய்வின் அடிப்படை அவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அதான் அதற்கான அளவுகள். அந்த ஆய்வு கலையில் உள்ளவர்கள் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், ஒரு ஹதீஸை சஹி என்றும் லைஃப் என்றும் சொல்ல முடியும். சரிங்களா? போகிற போக்கில் யாராவது என்ன செய்ய முடியாது, ஹதீஸை சஹி லைஃப்னு சொல்லிட முடியுமானா முடியாது. அப்படி சொல்வதற்கான ஒரு துறை அல்ல இது.